வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின் கட்டணம் செலுத்தும் அனைவர்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பானது தமிழ்நாடு மின்சாரம் அறிவிச்சிருக்கிறாங்க. இது அதாவது மின் கட்டணம் செலுத்தும் முறையில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாற்றம், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியம் பொதுமக்களின் வசதிக்காகவே ஆன்லைன் வசதிகள் அதிகப்படுத்தப்பட்டு வருகின்றன. வழக்கமாக அரசுக்கு செலுத்தும் கட்டணங்கள் எதுவாக இருந்தாலும் நேரில் சென்று மட்டுமே செலுத்தும் நிலை இருந்தது. ஆனால் இப்போது அனைத்துமே எளிதாகிவிட்டது. இந்நிலையில்தான் மின் கட்டணம் ரூபாய் ஐயாயிரத்துக்கு மேல் கட்டுவது தொடர்பாக மின்சார வாரியம் புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி இனி ரூபாய் ஐயாயிரத்துக்கு மேல் இனி ரொக்கமாக கட்டக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. இது உடனடியாக அமலுக்கு வந்ததாகவும் மின்சார வாரியம் கூறியுள்ளது. இதற்கு முன்பு இந்த தொகை முதலில் இருபதாயிரமாக இருந்தது. பின்னர் பத்தாயிரமாக குறைக்கப்பட்டு தற்போது ஐயாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கரண்ட் பில் ரூபாய் ஐயாயிரத்துக்கு மேல் வந்தால் இனி காசோலை அல்லது டிடி மூலமாக மட்டும்தான் கரண்ட் பில் செலுத்த வேண்டும் என்று மின்சார வாரியம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ஊக்கப்படுத்தும் விதமாக இப்படி ஒரு உத்தரவை மின்சார வாரியம் பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஓகே நண்பர்களே, இது போன்ற அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.